சிறுத்தையாக ஆரம்பித்து கடைசியில் சிரித்து போயிருக்கிறார் அவ்வளவுதான் அதிமுக கூப்பிடுவோம் மாநாடு நடத்துவோம் ஆட்சியிலும் பங்கு கேட்போம் அப்படின்னு இடையில ஒரு சின்ன இடைத்தேர்தல் மாதிரி ஒரு வீடியோவை பரவ விட்டுட்டு அப்புறம் அட்மிட் தான் நாங்க கிடையாது அப்படின்னு சொல்லி அதை விலக்கிவிட்டு இது ஒரு அப்பட்டமான ஒரு சினிமா மாதிரி ஒரு டிராமா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆக ஆரம்பிக்கும்போது நாங்கள் அதிமுகவையும் கூப்பிடுவோம் எல்லாரையும் நாங்கள் கூப்பிடுவோம் நாங்க ஆளும் கட்சி எதிர்த்து கூட மாநாடு நடத்துவோம் அப்படின்னு கொண்டிருந்தவர்கள் அண்ணன் ஸ்டாலின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் அண்ணன் ஸ்டாலினை பார்த்துவிட்டு வந்தவுடனேயே போய் போய்விட்டார்கள் என ஆக ஆரம்பமான மாநாடு அண்ணன் ஸ்டாலினை பார்க்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலினை பார்க்கும்போது சிரித்து போய் அதற்கு பின்பு மாநாடு நடைபெறும் பொழுது எந்த நிலையில் இது வரும் எனக்கு தெரியாது நான் கேட்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை மேடையில் வைத்துக் கொண்டு மதுவிலக்கை எப்படி பேசப் போகிறீர்கள் என்ன கண்டனத்தை நீங்கள் தெரிவிக்கப் போகிறீர்கள் அது மட்டும் இல்ல இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநாட்டில் கலந்து கொள்வது என்றால் நான் ஒரு சின்ன கவிதை படித்தேன் அதாவது மரம் வெட்டும் கோடாரிகள் எல்லாம் மரம் வெட்ட வேண்டாம் என்ற மாநாட்டில் கலந்து கொண்டனவாம் இது ஒரு புது கவிதை நான் வரும்போது படித்த அதே மாதிரி அதே மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு மது விலக்கு வேண்டும் என்று இன்னைக்கு ஒரு தமிழ் பத்திரிகையில ஒரு அழகான ஒரு கார்டூன் படித்தேன் இந்த மது விலக்கு மாநாடுக்கு ஸ்பான்சர் யாருன்னா டாஸ்மாக் காரங்க தான் ஸ்பான்சர் அதனால என்ன நடக்குது ஒரு மது என்ற உயரிய கொள்கையை சுயநலத்திற்காக டிமாண்ட் செய்யணும்னு சொல்றாங்க அப்பவே கலைஞர் எங்களுக்கு பத்து சீட் கொடுத்தாங்க இப்போ ஆறு சீட்டுன்னா கையெழுத்து வாங்கினாங்க எங்க கொடி கம்பத்தை ஏற்ற விடமாட்டேன்றாங்க ஆக எங்களை போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சீரிய சிறுத்தை சீர ஆரம்பித்து அதுக்கப்புறம் முதல்வர் அமைச்சரை பார்த்த உடனே சிரித்து போய் இருக்கிறது இதுதான் இதுல இது ஒரு பெரிய இம்பாக்டும் ஒன்னும் இல்ல ஏதோ இடையில ஒரு சின்ன சலசலப்பு என்று தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த மதுவிலக்கு மாநாடு எந்த வித தாக்கத்தையும் தமிழக மக்களிடம் ஏற்படுத்த போவதில்லை ஆனால் அவர்களின் நெருக்கத்தை நெருக்கலாக எப்படி வந்து நாங்க நெருக்கமா இல்ல உங்களுக்கு நெருக்கம் கொடுக்க போறோம் நெருக்குதல் கொடுக்க போகிறோம் என்று விடுதலை சிறுத்தைகள் சொல்வதற்கு வேண்டுமானால் இது உதவிகரமாக இருக்கும் அவ்வளவுதான் இன்னும் சொல்ல போனா மதுவிலக்கை நாங்கள் இன்னும் வேகமாக எடுத்து சென்றிருக்கிறோம் எங்களது கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்து சென்றிருக்கிறது மூன்றரை வருடம் அண்ணன் திருமாவிற்கு மதுவை பற்றி யோசனை வரல இன்னைக்கு திடீர்னு வந்துருச்சு என ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பக்கத்தில் வந்துவிட்டது எல்லாவற்றுக்கும் இன்னொன்று சொல்றாங்க தேசிய மது வேணுமா தேசிய குடிப்பதற்கு ஒரு கொள்கை வேணுமா ஆக தேசிய படிப்பதற்கு ஒரு கொள்கையை கொடுக்கும்போது நாங்க ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னீங்க தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டீங்க தேசிய மது கொள்கை கொடுத்தா மட்டும் உடனே ஒத்துக்குவீர்களா உடனே உங்களோட மாநில உரிமைகள் எங்கே போகிறது மாநில சுயாட்சி எங்கே போகிறது ஆக சும்மா அந்த அப்படி பிச்சுக்கு போட்டு பார்ப்போம் மத்திய அரச எப்போ மாதிரி அப்படின்ற ஒரு நாடகம் தான் நடந்து கொண்டிருக்கிறது ஆக மதுவிலக்கு என்ற உயரிய கொள்கையை அப்பட்டமாக ஒரு நாடகமாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் வாழ்த்து நான் அண்ணன் ஸ்டாலின் மாதிரி இல்ல விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன் பெரியார் கொள்கைக்கு நாங்கள் எதிராக இருந்தாலும் தம்பி கருப்பு சட்டை போட்டு நீங்கள் கேட்க காவி கொடியை ஏந்துவர்கள் வாழ்த்து சொல்வதில் தவறில்லை அதனால் கருப்பு சட்டை போட்டிருப்பவர்கள் அவர்களுக்கும் காவிகளின் வாழ்த்துக்கள் சொல்றவங்க நாங்க அட்மினிஸ்ட்ரேஷன் தான் ஃபர்ஸ்ட் சொன்னோம் அட்மின் நாங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னோம் அதனால அதாவது அட்மின்ன்றது எனக்கு இவ்வளவு நாள் திருமாவளவன் அவர்கள் அதை பத்தி சொன்னதா கேள்விப்படல இது வந்து நாங்க ஒரு தவறு செய்து விட்டோம் என்பதை அட்மின் செய்ய முடியாம அட்மின் மீது பழி போடுகிறார் தான் நான் சொல்ல முடியும் ஏனென்றால் அது பரவலாகி கரோனாவோட மிகப்பெரிய வைரஸ் ஆகி எல்லா இடத்துலயும் போய் அது குறிப்பா திராவிட முன்னேற்ற கழக டெஸ்க்ல போய் உட்கார்ந்து ஆட்சியில பங்கு கேட்கிறாங்களா அப்படின்னு கேட்கற அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறோம்னு நம்ம நினைச்சது போய் குத்திரிச்சுப்பா என்னமோ நம்ம அதை எடுத்துருவோம் அண்மின் பேரை சொல்லிடுவோம் அப்படின்னு ஒரு நாடகம் தான் அதை தான் நான் பார்க்குறேன் தமிழகத்துல ஒரு எதிர்மலை அரசியலை கொண்டு சென்றதில் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு பெரும் பங்கு இருக்கிறது பொய்யையே அரசியலாக கொண்டவர்கள் மூணு படி கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு எத்தனை படி கொடுத்தாங்கன்னு கொடுத்தாங்கன்னு தெரியும் தெரியும் அதே மாதிரி நீட்டுக்கு முதல் கையெழுத்து போடுவேன் சொல்லிட்டு அவர் லட்சம் கையெழுத்து வாங்குவேன் போய் சொன்னவர்களும் அவர்கள் தான் அதே மாதிரி இன்னைக்கு மதுவிலக்கு நம்மளாலாம் கொண்டு வர முடியாது ஆனா மதுவிலக்கு மாநாடுல நம்ம கலந்து கொள்வோம் அப்படின்னு சொல்பவர்களும் அவர்கள் ஒரு எதிர்மறை அரசியலை தமிழகத்தில் நிலை நிறுத்தியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எந்த காங்கிரசுக்கு இறுதி யாத்திரை நடத்தினாங்களோ அந்த காங்கிரசையும் தோழில் வந்து கொண்டு அரசியல் நடத்துகின்ற ஒரு சாதுரியமும் அவர்களிடம் இருக்கிறது என்பதை தெரிவித்து எந்த எமர்ஜென்சிக்கு எதிராக திரையில் இருந்தார்களோ அந்த எமர்ஜென்சி கொண்டு கைகளை கைகளை பிடித்து கொண்டு அரசியல் செய்கிறார்கள் என்பதையும் இங்கே சொல்லித்தான் ஆக வேண்டும் ஆக இன்று தேர்தல் என்றாலே தேர்தல் அரசியலை மட்டும் நோக்கி அதை வந்து மணிப்பவர் மசில் பவரை வைத்து எப்படி வெற்றி பெற முடியும் என்ற ஒரு கொள்கையை கொண்டவர்கள் அதனால் எங்களை பொறுத்தமட்டில் தேசிய கொள்கையோடு கூடிய மாற்று அரசியல் சக்தி தமிழகத்தில் வர வேண்டும் என்பதையும் அவர்கள் இந்த விழா கொண்டாடும் பொழுது நாங்கள் இன்னொரு உறுதிப்பாட்டை எடுக்கிறோம் திராவிட அரசியலை தாண்டி திராவிட மாநில அக்கறையோடு கூடிய தேசிய அரசியல் இன்னும் அதிகமாக வேகம் எடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் உணர்கிறோம் நான் திராவிட முன்னேற்ற சாயலில் இன்னொரு அரசியல் கட்சி தேவையில்லை தம்பி விஜய் வேற மாதிரி போவாரோ பயணிப்பாரோ நினைத்துக் கொண்டிருந்தேன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே நான் இப்படிதான் அப்படின்னு ஒரு கொள்கை அவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாததும் இருமொழி கொள்கை நான் தெலுங்கானாவில் இருக்கும்போது தம்பி விஜயோட படங்கள் தெலுங்கில் வெளிவந்தது தெலுங்கில் விழாக்கள் கொண்டாடப்பட்டது ஆக உங்களின் வியாபாரத்திற்கு பல மொழி தேவை ஆனால் மக்களின் படிப்பிற்கு பல மொழி தேவையில்லை நான் போன வாட்டி பார்த்தேன் அண்ணன் ஸ்டாலின் வந்து ஓணம் வாழ்த்து மலையாளத்துல சொல்லியிருந்த நான் கூட இது வந்து இருமொழி கொள்கைக்குள்ள வருமா மும்மொழி கொள்கைக்குள்ள வருமா அப்படின்னு எனக்கு தெரியலன்னு சொன்னேன் ஆக இன்னைக்கு வந்து இவங்க வந்து அதே மாதிரி அவரு வந்து போடுறது போட்காஸ்ட் ஹிந்தில பண்ணார் தயாநிதி மாறன் ஹிந்திக்காரங்க உட்கார்ந்து இடத்துல ஹிந்தியில போஸ்ட் வச்சு ஓட்டினாங்க நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன் எத்தனை அரசியல்வாதிகள் குறிப்பாக தமிழக அமைச்சர்களின் பிள்ளைகள் சமச்சீர் கல்வி என்று சொல்லுகின்ற இருமொழி கொள்கையை மட்டும் படிக்கிறீர்கள் நீங்கள் தனியார் கல்லூரி பள்ளிகளில் படிக்க வைக்கவில்லையா தனியார் பள்ளிகளில் மும்மொழி கொள்கை இருக்கும் பொழுது ஏன் அரசு பள்ளிகளில் இருமொழி கொள்கை நீங்க பாத்தீங்கன்னா புதுச்சேரியில எல்லா பள்ளிகளையும் சிபிஎஸ்இ ஆக்கியிருக்கோம் எல்லா பிள்ளைகளுக்கும் அதே வாய்ப்பு கிடைக்கணும்னு இருக்கோம் ஆக இந்த ஏழைகளுக்கு ஒரு கல்வி ஏற்றம் பெற்றவங்களுக்கு ஒரு சார்பில் மட்டுமல்லாமல் தமிழக மக்கள் சார்பாக நாம் எல்லோரின் சார்பாக மூன்றாவது முறையாக பாரத தேசத்தை வலிமையாக வழி கொண்டிருக்கும் பாரத பிரதமருக்கு நமது பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம் அதேபோல நூறு நாட்களை கடந்து சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்திக் கொண்டிருப்பதால் நூறாவது நாளையும் கொண்டாடுவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருப்போம் அதேபோல நாம் இன்று எங்களது உறுப்பினர் சேர்க்கையை நாங்கள் தீவிரப்படுத்தி இருக்கிறோம் அதற்காக அண்ணன் ராஜா அவர்கள் சொன்னதை போல மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் எழுபத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு நிர்வாகியும் தொண்டர்களும் எழுபத்தி நான்கு உறுப்பினர்களை சேர்க்கும் பணியில் முனைப்புடன் ஈடுபட்டு இருக்கிறோம் அது மட்டுமல்ல இன்றிலிருந்து தொடங்கி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் பிறந்த நாளை தொடங்கி மரியாதைக்குரிய மகாத்மா காந்திஜியின் பிறந்த நாள் வரைக்கும் சேவை வாரமாக தினங்களாக கொண்டாட இருக்கிறோம் ஆக அதற்கும் சேவை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது ஆக இத்தனை நல்ல பெற்றிருக்கும் எங்களது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம் இந்த நூறு நாள் என்பது இதுவரைக்கும் பாரத தேசத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த எந்த பிரதமரும் செய்யாத ஒரு சாதனையை பாரத பிரதமர் செய்திருக்கிறார் நூறு நாட்களில் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய்க்கு நலத்திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அது மூணு லட்சம் கோடி அடிப்படை கட்டமைப்பிற்கு மட்டுமே இருபத்தி ஐயாயிரம் கிராமங்கள் இப்பொழுது இணைக்கப்பட இருக்கிறது இதுவரைக்கும் அன்ரீச் வில்லேஜஸ் என்று அடைய முடியாத கிராமங்கள் இருபத்தி ஐயாயிரம் கிராமங்களே இன்று அடைய இருக்கிறோம் அடிப்படை கட்டமைப்பு என்பது ஒரு ஒரு தேசத்திற்கு மிக முக்கியமானது அதற்காக மிக அதிகமாக மூன்று லட்சம் கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது எல்லாவற்றிற்கும் மேலாக நேற்றைய தினம் நமது தூத்துக்குடி பாபு சிதம்பரனார் துறைமுகத்திற்கு சரக்கு பெட்டகம் சரக்கு துறைமுகம் நானூற்றி எழுபத்தி மூன்று கோடி ரூபாயில் ஏறக்குறைய ஏறக்குறை ஏழாயிரம் கோடி ஒட்டுமொத்த முதலீட்டில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டிற்கு நமது பாரத பிரதமர் அவர்கள் அதை அளித்தார்கள் ஆனால் இதுல ஒன்னே ஒன்னு என்னன்னா மத்திய அரசு பாராபட்சம் காண்பிக்கிறது பாராபட்சம் காண்பிக்கிறது என்று சொல்லுகின்ற தமிழக அரசு உலக தரம் வாய்ந்த துறைமுகமாக நமது தூத்துக்குடி துறைமுகத்தை உயர்த்தி அதன் மூலம் இந்திய பொருளாதார வளர்ச்சியின் தூத்துக்குடி துறைமுகம் ஒரு மிகப்பெரிய பங்காற்றும் என்பதை பாரத பிரதமர் சொல்லி ஐந்து டிரில்லியன் எக்கானமியை நாம் அடையும் பொழுது அதில் தூத்துக்குடி துறைமுகத்தின் பங்கும் இருக்கும் அதில் தமிழகத்தின் பங்கும் இருக்கும் என்று இவ்வளவு தெளிவாக சொன்ன பின்பும் அது தமிழக முதலமைச்சரோ அங்கே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கூட தனது ட்விட்டர் பதிவில் பாரத பிரதமருக்கு ஒரு நன்றியை அவர் தெரிவிக்கவில்லை மத்திய அரசு கொடுக்கின்ற திட்டங்களை இப்படி இருட்டடிப்பு செய்துவிட்டு மத்திய அரசின் பங்கே தமிழக வளர்ச்சியில் இல்லை என்பதைப் போல ஒரு தோற்றத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் ஏற்படுத்த முயற்சி செய்கிறது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஏனென்றால் மத்திய அரசு எந்த பாராபட்சமும் இல்லாமல் தமிழகத்திற்கு அத்தனை திட்டங்களையும் கொடுத்து வருகிறார்கள் சமீபத்தில் கூட ஹெச்பி லேப்டாப் உற்பத்தி ஆகின்ற தொழிற்சாலை நமக்கு வர இருக்கிறது ஆக இப்படிப்பட்ட பெரிய தொழிற்சாலைகளெல்லாம் தமிழகத்திற்கு கொண்டு வருவதில் முனைப்பு காட்டும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாரத தேசம் முழுவதும் இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அழகான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது மத்திய அரசால் பெண்களுக்கு முன்னேற்றம் என்று கொண்டிருந்த நாட்டில் பெண்களால் முன்னேற்றம் என்ற ஒரு கொள்கை முன்னெடுத்துச் செல்லப்படுகிறது ஏனென்றால் ஒரு கோடி பெண்கள் லட்சாதிபதியாக ஆகியிருக்கிறார்கள் நாம் பேருந்து பயணம் மட்டுமே இலவசமாக கொடுக்கவில்லை மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பது பெண்களுக்கு உதவி செய்கின்ற திட்டம் ஆனால் அவர்களை லட்சியவாதிகளாகவும் லட்சாதிபதிகளாகவும் மாற்றி அவர்கள் பல பேருக்கு வேலை அளிக்கும் ஒரு மாபெரும் திட்டத்தை ஏற்படுத்தி இன்னும் இரண்டு கோடி பேர் அந்த லட்சாதிபதிகளாக ஆகின்ற இந்த திட்டத்தில் பலனடைய போகிறார்கள் பலனடைய போகிறார்கள் என்று மிக பெருமையாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர் சொல்லியிருக்கிறார் பெண்கள் எந்த நாட்டில் முன்னேறுகிறார்களோ அந்த நாடுதான் முழுமையான முன்னேற்றம் அடையும் என்ற தகவலையும் சொல்லியிருக்கிறார் அதனால் அவருக்கு பெண்கள் என்ற வகையிலும் இந்த நாட்டில் உள்ள அத்தனை மகளிர் சார்பிலும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டுமல்ல விவசாயிகளுக்கான கொள்கை ஏற்றுமதி கொள்கை வெளியுறவு கொள்கை இவை எல்லாவற்றையும் கொண்டு வரும் வரும்பொழுது பாரத பிரதமர் இந்த நூறு நாட்களில் இன்னும் சொல்ல போனால் ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தும் பொழுதே இந்த திட்டம் என்று நிறைவடைந்து ஆரம்பிக்கப்படும் என்ற தேதியையும் குறிப்பிடுகிறார்கள் என்றால் இந்த பாரத தேசம் எந்த அளவிற்கு வேகமாக முன்னேறி வருகிறது மருத்துவர் என்ற முறையில் நான் மகிழ்ச்சி அடைவது எழுபத்தை மருத்துவ இடங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது இது ஒரு மிகப்பெரிய மருத்துவ புரட்சி ஏனென்றால் நம் நாட்டில் உள்ள உக்ரைன் பார் வரும்போது நமக்கு நல்லா தெரியும் நம்ம மருத்துவ மாணவர்கள் நம்ம நாட்டிலிருந்து போய் எவ்வளவு வருத்தப்பட்டாங்க கஷ்டப்பட்டாங்க என்று ஆக வெளிநாடுகளுக்கு போய் தான் சீட்டு வாங்கணும்னு இல்லை நமது நாட்டிலேயே அதிக மருத்துவர்களை உருவாக்க முடியும் என்று இந்த நூறு நாட்களில் மட்டும் எழுபத்தை மருத்துவ சீட்டுகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு தனியான ஒரு மருத்துவ காப்பீடு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது இவை எல்லாமே நூறு நாட்கள் சாதனை தான் ஆக ஒரு சினிமா படம் நூறு நாட்கள் ஓடிவிட்டால் இப்பெல்லாம் சினிமா படம் நூறு நாட்கள் ஓடுறதில்ல இரண்டு நாட்கள் முழுவையாக ஓடிவிட்டது மூன்றாவது நாள் ஒரு வாரம் முழுமையாக ஓடிவிட்டது அப்படின்னு விளம்பரம் செய்ய வேண்டிய நேரத்தில் அவங்களே ஹீரோ என்று கொண்டாடுகின்ற நேரத்தில் நூறு நாட்கள் ஒரு நிமிடம் கூட இடைவெளி விடாமல் நம் நாட்டிலும் சரி உக்ரைன் போன்ற நாடுகளுக்கும் சென்று நமது நாட்டின் பெருமையை உயர்த்தி பிடித்திருக்கும் நமது பாரத தேசத்தின் ஹீரோ மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கு நமது பாராட்டை நாம் தெரிவித்தே ஆகவில்லை